ஹலோ, கிராண்ட் மாஸ்டர் மல்லிகார்ஜுன் அன்பு வணக்கங்கள். என்ன எல்லோரும் சூரசம்ஹாரமெல்லாம் பார்த்தாச்சா? நல்லா இருந்ததா? நல்லா ரசிச்சிங்களா? அடுத்தாப்புல என்ன, நம்ம வெள்ளீஸ்வரர் கோயிலில் விடையாற்றி விழா நடந்துட்டுருக்கு. சூரசம்ஹாரத்தோடு முடியலை, கல்யாணம் எல்லாமே முடிஞ்சாச்சு. இன்னிலேருந்து விடையாற்றி விழா. அதில் ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டு ப்ரோக்ராம் இருக்குது. நீங்கள் வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து கேட்டு இன்புறுங்கள். என்னென்னு சொல்லட்டுமா? 30/10/2025 வியாழன் 6 முதல் 7 வரை பேராசிரியர் முனைவர் நாராயணன் வழங்கும் கந்தன் கருணை. 7 முதல் 8:30 வரை செம்பொன்னார் கோவில் ஹிமஜா சம்ராஜ் ஓட வாய்ப்பாட்டு. அப்புறம் 31/10/2025 வெள்ளிக்கிழமை 6லேருந்து 7 வரைக்கும் சிவத்தமிழ் செல்வர் குன்றத்தூர் H Thiruchitrambalam MSc MA Thiruvavaduthurai ஆதீன திருமுறை பேராசிரியர் வழங்கும் வேலுலான் தடக்கை வேந்தன் அப்படின்னு முருகனை பற்றி பேச போகிறார். 7லேருந்து 8:30 வரைக்கும் சிரஞ்சீவி டி வைசாந்த் வீணை கச்சேரி. யார்? வைசாந்த் அவருடைய வீணை கச்சேரி. அப்புறம் 1/11/2025 சனிக்கிழமை 6 முதல் 7 வரை விரிவுரை வித்தகர் கவிஞர் KV Sridharan MA Tamil வழங்கும் கருணை கடலே கந்தா போற்றி அப்படிங்கிற தலைப்பில் சொற்பொழிவாற்றுவார். 7லேருந்து 8:30 வரைக்கும் கலைமாமணி வசந்தா கிருஷ்ணமூர்த்தி மாணவர் குழு வழங்கும் வீணை கச்சேரி. 2/11/2025 ஞாயிறு 7 முதல் 8:30 வரை சிந்தனை செய்பவர் முனைவர் ஆரூர் எஸ் சுந்தரராமன் வழங்கும் அழகன் அருளாளன். 3/11/2025 திங்கக்கிழமை 6லேருந்து 7 வரைக்கும் திருமயிலை கற்பகலக்ஷ்மி சுரேஷ் வழங்கும் திருமுருகாற்றுப்படை. 7 முதல் 8:30 வரை நிவேதா ஸ்ரீ சாய் நாட்டியாலயா வழங்கும் நடன நிகழ்ச்சி. வழங்குபவர் திருமதி லக்ஷ்மி நிவேதா. 4/11/2025 செவ்வாய்க்கிழமை 7 முதல் 8:30 வரை திருமதி ஸ்ரீவித்யா மணிகண்டன் அவர்களின் ஸ்ரீமன் அகாடமி மாணவியரின் பரதநாட்டியம் நடைபெறும். எல்லாரும் தவறாமல் வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து இதை கேட்டு இன்புறுங்கள். வணக்கம்.